அனைவருக்கும் எனது இனிய தமிழ் புத்தாண்டு திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டு முதல் உங்கள் வாழ்க்கை செல்வச் செழிப்புடனும் மகிழ்ச்சியுடனும் இருக்கட்டும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் தெய்வத்தின் அருளால் நல்லதே நடக்கட்டும். இந்த தமிழ் புத்தாண்டின் முதல் நாள் வாங்க வேண்டிய பொருட்கள் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கும், ஒவ்வொரு நல்ல பலன்கள் இருக்கும். அந்த நாட்களை நம்ம அந்த முறைப்படி பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் நாம் செய்கிற எல்லா காரியங்களுக்குமே நமக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். இந்த தமிழ் புத்தாண்டு 14/4/2025 திங்கட்கிழமையில பிறக்குது. சித்திரை மாதத்தின் முதல் நாள் சூரியன் ராசிகளின் முதல் ராசியான மேஷ ராசியில் நுழையும் போது தமிழ் புத்தாண்டு பிறக்கு. அதனால நீங்க வாங்க வேண்டிய பொருட்கள் என்ன, எதனால் சுபிக்ஷம் ஏற்படும் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். ஜெபமணி மாலைகள் எல்லாமே 50% ஆஃபரில் கொடுத்துட்ருக்கிறோம். அதை மாதிரி தீப எண்ணெய்கள், நவக்கிரக தோஷம் நீங்குவதற்கு தீப எண்ணெய், குலதெய்வ வசிய தீப எண்ணெய், அதை மாதிரி உங்கள் வீடு சுபிக்ஷமாக இருக்கிறதுக்கு மகாலட்சுமி வசிய தீப எண்ணெய்னு எல்லா விதமான வசிய தீப எண்ணெய்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். வசிய தூபங்கள், வசிய அஞ்சனங்கள்னு, வசிய தாயத்துக்கள், உங்கள் பிரச்சனைகளுக்கு செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு எல்லாமே நம்ம சேனல் சார்பாக செய்து கொடுத்துட்ருக்கிறோம். நீங்கள் தொடர்பு கொள்ள விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. சூரியன் மேஷராசியில் நுழையும் போது தமிழ் புத்தாண்டு பிறக்கிறதுனால நீங்கள் முதல்ல வாங்க வேண்டிய பொருள் கோதுமை அல்லது கோதுமை மாவு. சூரியனுக்கு உகந்த தானியமான கோதுமை அல்லது கோதுமை மாவை வாங்குங்க. இரண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா மொச்சை பயிறு. மூன்றாவது கல்கண்டு, குபேரனுக்கு உகந்த கல்கண்டு. நான்காவது மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யும் ஒரு பொருள் தான் பார்த்தீங்கன்னா கல்லுப்பு. கல்லுப்பை தவறாமல் வாங்குங்க. ஐந்தாவது தெய்வங்களுக்கு சூட்டுறதுக்கு வாசனை மிகுந்த மலர்கள், வாசனை மிகுந்த திரவியங்களை வாங்கலாம். ஆறாவது தானியங்களை வாங்கலாம். துவரம்பருப்பு அல்லது பச்சை பயிறு அல்லது கொண்டைக்கடலைன்னு ஏதாவது தானியங்களை வாங்கி ஒரு கிண்ணத்துல போட்டு பூஜை அறையில வைக்கலாம். ஏழாவது வலம்புரி சங்கு. எந்த வீட்டில் வலம்புரி சங்கு இருக்கோ அந்த வீட்டில் பணத்தட்டுப்பாடும் இருக்காது, தீய சக்திகளின் பாதிப்பும் கண்டிப்பாக இருக்காது. எட்டாவது வெண்ணிற ஆடைகளை வாங்கி தர்மம் பண்ணலாம், தானம் பண்ணலாம். வெண்ணிறத்தில் துணிகளை வாங்கி ஆதரவற்றவர்களுக்கு தானம் பண்ணலாம். ஒன்பதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொட்டைப்பாக்கு. கொட்டைப்பாக்கை வாங்கி ஒரு கிண்ணத்தில் போட்டு பூஜை அறையில வைக்கிறது ரொம்ப சிறப்பு. இப்போ நான் சொன்ன பொருட்களை ஒரு சில பொருட்கள் என்னால் வாங்க முடியலைங்க, ஒரு 1-2 வாங்கிக்கலாமா? இதில் சில பொருட்கள் எங்கள் வீட்டில் புதுசாகவே இருக்குது, அதை எடுத்து பயன்படுத்திக்கலாமா? பூஜை அறையில் அதை வச்சு வழிபாடு செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம், தவறே கிடையாதுங்க.
இப்ப நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.